Hi, hello and welcome to South Style channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ரசம் சாப்பிட்ருப்பீங்க. லைக் தக்காளி ரசம், லெமன் எலுமிச்சம்பழம் வச்சு ரசம், நெல்லிக்காய் ரசம், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ரசம் சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, கீரைகளின் அரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு ரசம் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த ரசப்பொடி ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் ரசப்பொடி ஏற்கனவே வச்சுருந்தீங்க, இல்லை கடையில் வாங்கினது யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களோட சாய்ஸு. அதுக்கு வந்து நான் 2 ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்துருக்கிறேன், 2 ஸ்பூன் மிளகு எடுத்துருக்கிறேன், 2 ஸ்பூன் வந்து தனியா, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா 3, ஒரு 10 பல் பூண்டு அதை இடித்து வச்சுக்கிடணும். பூண்டு வரைக்கி ஒரு கை அளவுக்கு துவரம் பருப்பு, அதில் வந்து ஒரு தக்காளி போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி போட்டு அதையுமே வந்து ஊற வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி இதை பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே வந்து இந்த கடைகளில் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்கள், அது இன்னும் சூப்பராக இருக்கும். அதே வாணலில் நான் வந்து அந்த ஒரு கப்பு இது எடுத்திருந்தேன் இல்லையா, முருங்கைக்கீரை, அதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். நிறையா ஊற்றாதீங்க. இந்த கொஞ்சம் தண்ணியிலே வேகட்டும் இது. இப்போ பாருங்கள், இந்த மிளகு, ஜீரகம், தனியா, காஞ்ச மிளகா அதெல்லாம் போட்டு ஒரு கோஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன் ரசப்பொடி. அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த கீரை வந்து வெந்துடுச்சு. இதை வந்து இப்போ ஆறின உடனே இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை அரைச்சிக்கலாம். ஓகே, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கிறேன். கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் அது வந்து நிறையவே போட்டுக்கோங்க கொஞ்சம். இல்லை நீங்கள் வந்து பவுடர் பண்ணும்போது கெட்டியாக கட்டி பெருங்காயம் இருக்குல்ல, அதை போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இல்லை இப்படி யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து ஒரு 8 பல் பூண்டு நான் வந்து இடித்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு தோல் உரித்தது தான் காமிச்சேன். அதை கூட நீங்கள் இடிச்சுக்கலாம், இல்லை இப்படி தோலோடு கூட. ஆனால் தோலோடு இடிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் தோலோடு இடிச்சிருக்கிறேன். இது இந்த மழைக்காலத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவே ஒரு ஆப்டான ரசம். ஏன்னா மிளகு, ஜீரகம், தனியா ப்ளஸ் இந்த முருங்கைக்கீரை எல்லாம் சேர்ந்து வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உங்கள் குட்டீஸ்க்கெல்லாம் கொடுக்கலாம். ஆனால் கீரையாக சாப்பிடாதவங்க இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, இப்போ அந்த முருங்கைக்கீரை பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை ஊற்றிடலாம். ஏன்னா இதுவே வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மிக்சியில் கிரைண்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ புளி கரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த புளி தண்ணி ஊற்றிடலாம். அப்புறமா நான் இந்த ஒரு கை அளவுக்கு வந்து துவரம்பருப்பு வேக வச்சுருக்கிறேன். அது கூட வந்து ஒரு தக்காளியுமே வேக வச்சுருக்கிறேன். அதை மசித்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
கொதி வருது. இந்த டைமில் வந்து 2 ஸ்பூன் வந்து அந்த ரசப்பொடி அரைச்சோம்ல அதை போட்டுக்கலாம். நீங்கள் அது தேவையில்லை அரைக்கலை அப்படின்னா கூட நீங்கள் கடையில் விற்கிற பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு சூப் மாதிரி தான் இருக்குது, ரசம்னே சொல்ல மாட்டாங்க யாருமே. நான் வந்து ரசம் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த புளி வந்து கொதிச்சிட்ருக்கு, ப்ளஸ் அந்த கீரை வந்து ஏற்கனவே வேக வச்சுருக்குறோம். அதனால் கொஞ்சம் நுர தள்ளின உடனே இறக்கிடலாம். ரசம் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது, கொதிச்சதுன்னா கடுத்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டையுமே சாப் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை வந்து போட்டுறேன். நான் இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு போடுங்க. இது உங்களுக்கே தெரியும் இந்த முருங்கைக்கீரையில் எந்த அளவுக்கு வந்து சத்துக்கள் நிறைய அடங்கி இருக்குது அப்படி. கால்சியம், அயன், கண் பார்வை, முட்டு வலி நிறைய இருக்குது. உங்களுக்கு சொல்கிறதுக்கே இன்டிஃபைனபிள்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். For more recipes you can subscribe South Style channel, like, comment and share with your friends, relatives and neighbors, and thanks for watching. Wow, superb. முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வெறுங்கையோடு போவான் அப்படின்னா எந்தவித நோய் நொடி இல்லாமல் இருப்பாங்க அப்படின்றது தான் அர்த்தம். அந்த மாதிரி பயனுள்ள இதை நம்மளுமே சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் இருக்கலாமே.